Hallelujah. Hallelujah. Ah.
சங்கீதம் புத்தகத்தில் இருந்து பன்னிரண்டாம் அதிகாரம் முழுவதும் வாசிக்க கேட்போம். ஒன்று. இரட்சியும் கர்த்தாவே, பக்தியுள்ளவன் அற்றுப்போகிறான், உண்மையுள்ளவர்கள் மனுபுத்திரரில் குறைந்திருக்கிறார்கள். இரண்டு. அவரவர் தங்கள் தோழரோடே பொய் பேசுகிறார்கள், இச்சக உதடுகளால் இருமனதாய் பேசுகிறார்கள். மூன்று. இச்சகம் பேசுகிற எல்லா உதடுகளையும் பெருமைகளை பேசுகிற நாவையும் கர்த்தர் அறுத்துப் போடுவார். நான்கு. அவர்கள் எங்கள் நாவுகளால் மேற்கொள்ளுவோம், எங்கள் உதடுகள் எங்களுடையது, யார் எங்களுக்கு ஆண்டவன் என்று சொல்லுகிறார்கள். ஐந்து. ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன்மேல் சீறுகிறவர்களுக்கு அவனைக் காத்து சுகமாயிருக்கப் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆறு. கர்த்தருடைய சொற்கள் மண் குகையில் ஏழுதரம் உருக்கி புடமிடப்பட்டு வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்களாயிருக்கிறது. ஏழு. கர்த்தாவே, நீர் அவர்களை காப்பாற்றி அவர்களை என்றைக்கும் இந்தச் சந்ததிக்கு விலக்கிக் காத்துக் கொள்ளுவீர். எட்டு. மனுபுத்திரரில் சண்டாளர் உயர்ந்திருக்கும்போது துன்மார்க்கர் எங்கும் சுற்றித் திரிவார்கள். கர்த்தர் இந்த அதிகாரத்தைக் கொண்டு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.